வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயம், உங்கள் குரு கிருஷ்ணா. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அற்புதமான ஒரு மூலிகையோடு வந்திருக்கிறேன். இந்த மூலிகை வந்து நீங்கள் மூலிகை தாயத்து மூலிகையை நீங்கள் வீட்டில் வைத்து கொண்டால் உங்களை வெல்ல எவராலும் முடியாது. அற்புதமான இது ஒரு தலைப்போடு வந்திருக்கிறேன். நீங்கள் வீட் வியாபாரம், தொழில் மற்றும் திருமண தடை நீங்குதல், கணவன் மனைவி பிரிவு மற்றும் எண்ணற்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த மூலிகை தாயத்திருந்தாலே போதும். அற்புதமாக உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து நல்வழிப்படுத்தும். நீங்கள் எதிரி தொல்லையிலிருந்து விடுபடலாம். மற்றும் உங்கள் வீட்டில் என்ன பண கஷ்டம், மன கஷ்டம் அனைத்தும் தீர் தீர்ந்து சந்தோஷமாக வாழ அற்புதமான இது ஒரு தாந்திரிக பதிவாகும். அன்பர்களே, நம்ம வீடியோக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. அதே போல் ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. வாங்க அன்பர்களே, உலகம் தோன்றும் போது இரண்டே இரண்டு மரம்தான் நம் பூமியில் வந்து வந்தது. ஃபர்ஸ்ட் ஆதியில் தோன்றியது அந்த மரம் வந்து இரண்டு மரத்து இரண்டு மரமும் வந்து ஒரு மரம் வன்னி மரம், இரண்டாவது மரம் அத்தி மரம். இந்த இரண்டு மரத்துக்கும் அவ்வளவு சக்திகள் உள்ளன, அற்புதமான சக்திகள் உள்ளன. சி நிறைய கோயில்களில் வன்னி மரம் உங்களுக்கு வந்து தலை விருட்சமாக உள்ளது. இப்போதும் வன்னி மரத்தை வணங்கி வருகிறார்கள். அவ்வளவு அற்புதமான வன்னி உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி வாழ வைக்கும். உங்களை வெல்ல யாராலுமே முடியாது. அற்புதமான சக்தி படைத்த வன்னி மர தாயத்தை நீங்கள் ஒரு நல்ல நாளாக பார்த்து, ஒரு பௌர்ணமி நாளாக பார்த்து, வளர்புறை நாளாக, பௌர்ணமி வளர்புறை நாளாக எடுத்து அதை நீங்கள் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து ஒரு தாயத்தில் அடைத்து கொண்டு சிவனிடம் வைத்து உங்களுக்கு சிவனுக்கு தெரிந்த மந்திரத்தை உச்சரித்து நீங்கள் கழுத்திலோ கழுத்தில் கழுத்தில் கட்டி கொண்டால் அற்புதமான பயனை பெறுவீர்கள். உங்களை வெல்ல யாராலுமே முடியாது. கணவன் மனைவி பிரிந்திருந்தால் ஒன்று சேர்வார்கள். அதே போல் காதலன் காதலி பிரிந்திருந்தால் ஒன்று சேர்வார்கள். நிறைய உங்களுக்கு பணம் பணப்பிரச்சனையே என்பது இருக்காது. அதே போல் எதிரி, கடன் தொல்லை, வம்பு வழக்கு, வெளிநாடு செல்லும் யோகம் அனைத்துமே அற்புதமாக இந்த வன்னி மர தாய
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம், மூலிகை வேர் மூலம், அஞ்சன மை, மூலிகை மை, மூலிகை எந்திரம், அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடி தீர்வு. தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட்
வன்னி மர மைக்கு அவ்வளவு சக்தி உள்ளது. அற்புதமான மூலிகை. ஒரு குச்சியை எடுத்து நீங்கள் வீட்டில் கட் பூஜை அறையிலோ வீட்டில் தலை நிலைவாசலிலோ கட்டி வைத்தால் கெட்ட சக்திகள் போய் நல்ல சக்திகள் வந்து அற்புதமான பலனை கொடுக்கும். அதேபோல் சனி பகவானுக்கு உகந்த மரமாகும். ஏழரை சனி காலத்தில் நீங்கள் ஒரு தாயத்தை வாங்கி அணிந்து கொண்டால் அற்புதமான பலனை கொடுக்கும். இது வந்து வன்னி மரத்தை வைத்து நீங்கள் ஒரு குச்சியை எடுத்து மஞ்சள் பூசி நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்தால் அவ்வளவு அற்புதமான சக்தியும் பலனும் கொடுக்கும். இது தேவைப்பட்டால் குறைந்த செலவில் நீங்கள் நிறைந்த பலனை அடையலாம். ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நம்ம சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.